Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. அருமையான கீரை சாதம் தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எந்த வகை கீரையாக இருந்தாலும் சரி சூப்பராக இருக்குங்க இந்த கீரை சாதம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டு கட்டு எடுத்துகிட்டு நல்லா வந்து இலைகளெல்லாம் ஆஞ்சிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது லஞ்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து விடுங்க, அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதோட வந்து ரெண்டு கட்டு கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, இதுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு பல்லு பூண்டு, ஒரு அரை இஞ்சி சைஸ் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், வேணும்னா ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்படி காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு பச்சை மிளகா. அதோட வந்து நம்ம சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து மிளகு மிளகையும் சேர்த்துக்கலாம். அதோட வந்து சாம்பார் வெங்காயம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சி சாதம் செய்ய உடனே சாம்பார் வெங்காயம் ஒரு நாலு சாம்பார் வெங்காயம் இதோட சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது வந்து நல்லா தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு சுற்றி சுற்றிட்டா போதும். அப்படி நம்ம வீட்டில் சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பெரிய வெங்காயத்தை வந்து கொஞ்சோண்டு சின்ன சைஸாக அறுத்துட்டு இதோட சேர்த்துட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மிக்சி ஜாரை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதோடு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கீரை இருக்கு இல்லையா, அந்த கீரையை வந்து நம்ம ஒரு பேன் ஃப்ரைங் பேனோ கடாயிலையோ போட்டுட்டு அதோட ஒரு நூறு எம்எல் தண்ணியை சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் நல்லா வந்து குக் பண்ணிடலாம். இந்த கீரையை நல்லா குக் பண்ணிடு, சீக்கிரமாகவே குக் ஆயிருங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிலாம் குக் பண்ண அவசியம் கிடையாது. இந்த கொஞ்சம் வேகிற அளவுக்கு, கீரை வேகிற அளவுக்கு இது மாதிரி குக் பண்ணிவிட்டு அதோட வந்து இது நல்லா ஆற விட்டுட்டு இது நல்லா வந்து மிக்சியில் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி மூணு பேருக்கு இந்த சாதம் செய்கிற அளவுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதோட வந்து ஒரு ஒரு டம்ளர் த ஒரு டம்ளர் அரிசி, பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிட்டே ஒன்றரை டம்ளர் தண்ணி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நல்லா ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டே கொஞ்சம் உதிரி உதிரியாக சாதம் வர்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட இப்போ இந்த மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பேஸ்ட் மாதிரி நல்லா நல்லா ஆற விட்டு பின்னாடி அரைச்சிட்டிங்கன்னா இது மாதிரி அரைச்சிடலாம். இப்போ என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் இல்லாட்டிக்கு நெய், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட ரெண்டு வரமிளகாயும் பிச்சு போட்டுக்கலாம். அதோட கடுகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. ச நடு நல்ல சாதத்தில் சாப்பிடணும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு அதோட ஒரு கைப்பிடி நிறைய வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கிட்டேன். சூப்பராக இருக்குங்க இந்த வறுத்த வேர்க்கடலை இந்த சாதத்தில் நடுவில் வர ஒன்றா. அதோடு நம்ம மிக்சியில் குறை குறைப்பாக அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இஞ்சி பூண்டு அதெல்லாம் அதை அந்த இதையும் சேர்த்துட்டு இந்த பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நம்ம நல்லா வதக்கிட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம கீரையை வந்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த பச்சை வடை போகிற வரைக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம குக் பண்ணி தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். ஸோ வந்து இது வந்து சீக்கிரமாகவே நல்லா வதங்கிடும். இப்போ இது வந்து இதுக்கு நான் உப்பு இது வரைக்கும் நான் சேர்க்கவே இல்லை. அதோட பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். நான் சாதத்தில் வந்து உப்பு பார்த்து போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். உப்பையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்ட பின்னாடி இப்போ நம்ம உதிரி உதிரியாக வந்து சாதத்தை வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது மாதிரி உதிரியாக சாதம் இருந்தால் தாங்க இந்த வந்து நல்லாயிருக்கும். குழைவாக ஆக்கிடாதீங்க. எந்த ஒரு இது மாதிரி வந்து சாதத்துக்கு வந்து இந்த கீரை சாதமாக இருந்தாலும் சரி, தக்காளி சாதமாக இருந்தாலும் சரி, இப்படி கொஞ்சம் உதிரி உதிரியாக கலந்த சாதம் எதாக இருந்தாலும் இப்படி உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது தாராளமாக மூணு பேர் பெரியவங்க சாப்பிட்லாங்க, அந்த அளவு தான் இது. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம எதில் செஞ்சோன்னே தெரியாது. எந்த வகை கீரையாக இருந்தாலும் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் ஒன்றும் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சுவையான கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண், மூ முடி எல்லா ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் செஞ்சு இது எந்த வகை கீரையில் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா டப்பாவில் வச்சு கொடுத்துர்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.